ஜெபம் செய்வோம். மகா பரிசுத்தமும் இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மனமகிழ்ச்சியான ஓய்வு நாள் காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த வாரத்தின் முதலாவது நாள், 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக இதே போல ஒரு நாளிலே நீர் பவனியாக எருசலேம் வீதிகளுக்கு சென்றதை நினைவுகூறுகிறோம். கழுதையின் மீது நீர் அமர்ந்து கொண்டு தாழ்மை உடையவராக ஜனங்கள் குருத்தோலைகளை ஏந்தி ஓசன்னா ஓசன்னா என்று பாட திரளான ஜனங்கள் உம்மை பின்தொடர்ந்த பவனியாக நீர் ஆலயத்திற்கு சென்றீர். இந்த நாளிலும் அதை நினைவூரும் வண்ணமாக நாங்களும் பவனியாக செல்கிறோம். ஓசன்னா என்று பாடி எங்களை எங்களுடைய பாவங்களிலிருந்து எங்களை ரட்சிக்கும்படியாக உம்மை நோக்கி வேண்டுகிறோம். இந்த குருத்தோலை பவனி பங்கு வருகிற ஒவ்வொரு திருச்சபை அங்கங்களையும் நீர் பலப்படுத்தி பாதுகாத்து வழி நடத்த வேண்டுகிறோம். இந்த பவனி முழுவதையும் உம்முடைய பிரசன்னத்தினாலே நீர் வழி நடத்த வேண்டும் என்று இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
Hallelujah, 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 Hallelujah.
பவனி செல்கின்ற ராசா நாம் பாடி புகழ்வோம் நேசா. பவனி செல்கின்ற ராசா நாம் பாடி புகழ்வோம் நேசா. அவனிதனிலே மறிமேல் ஏறி ஆனந்தம் பரமானந்தம். அவனிதனிலே மறிமேல் ஏறி ஆனந்தம் பரமானந்தம். பவனி செல்கின்ற ராசா நாம் பாடி புகழ்வோம் நேசா. பவனி செல்கின்ற ராசா நாம் பாடி புகழ்வோம் நேசா. எருசலேமின் பதியே சூரர்கரிசனையுள்ள நிதியே. எருசலேமின் பதியே சூரர்கரிசனையுள்ள நிதியே. அருகில் நின்ற அனைவர் போற்றும் அரசே எங்கள் சீரசே. அருகில் நின்ற அனைவர் போற்றும் அரசே எங்கள் சீரசே. பவனி செல்கின்ற ராசா நாம் பாடி புகழ்வோம் நேசா. பவனி செல்கின்ற ராசா நாம் பாடி புகழ்வோம் நேசா. 12 சீசர் சென்று நின்று பாங்காய் வஸ்திரம் வீரிக்க. 12 சீசர் சென்று நின்று பாங்காய் வஸ்திரம் வீரிக்க. நன்னயம் சேர் மனுவின் சேனை நாதம் கீதம் ஓத. நன்னயம் சேர் மனுவின் சேனை நாதம் கீதம் ஓத. பவனி செல்கின்ற ராசா நாம் பாடி புகழ்வோம் நேசா. பவனி செல்கின்ற ராசா நாம் பாடி புகழ்வோம் நேசா.
குருத்தோலைகள் பிடிக்க பல கும்பு கும்பாகவே நடிக்க, குருத்தோலைகள் பிடிக்க பல கும்பு கும்பாகவே நடிக்க, பெருத்த தோனியாய் ஓசன்னாவென்று போற்ற மனம் தேற்ற, பெருத்த தோனியாய் ஓசன்னாவென்று போற்ற மனம் தேற்ற. பவனி செல்கின்ற ராசா நாம் பாடி புகழ்வோம் நேசா, பவனி செல்கின்ற ராசா நாம் பாடி புகழ்வோம் நேசா. அவனிதனிலே மறிமேல் ஏறி ஆனந்தம் பரமானந்தம், அவனிதனிலே மறிமேல் ஏறி ஆனந்தம் பரமானந்தம். பவனி செல்கின்ற ராசா நாம் பாடி புகழ்வோம் நேசா, பவனி செல்கின்ற ராசா நாம் பாடி புகழ்வோம் நேசா.
இயேசு ராஜா முன் செல்கிறார், ஓசன்னா நாம் பாடுவோம். இயேசு ராஜா முன் செல்கிறார், ஓசன்னா நாம் பாடுவோம். அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஜெயம் ஜெயம். அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஜெயம் ஜெயம். குருத்தோலை பிடித்திடுவோம், வழியில் துணிகள் விரித்திடுவோம். குருத்தோலை பிடித்திடுவோம், வழியில் துணிகள் விரித்திடுவோம். இயேசு ராஜாவை வாழ்த்திடுவோம், ஓசன்னா பாடி நடந்திடுவோம், நம் இயேசு ராஜாவை வாழ்த்திடுவோம். ஓசன்னா பாடி நடந்திடுவோம். இயேசு ராஜா முன் செல்கிறார், ஓசன்னா நாம் பாடுவோம். அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஜெயம் ஜெயம். கழுதை குட்டி மேலேறியே ஊர்வலமாக அவர் போகிறார். கழுதை குட்டி மேலேறியே ஊர்வலமாக அவர் போகிறார். பாலர் அவரை வாழ்த்தி பாடினார், இயேசு உலகை அரசாளுவார். பாலர் அவரை வாழ்த்தி பாடினார், இயேசு உலகை அரசாளுவார். இயேசு ராஜா முன் செல்கிறார், ஓசன்னா நாம் பாடுவோம். அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஜெயம் ஜெயம். பாவமதை போக்கிடவும் பாவிகளை கை தூக்கிடவும், பாவமதை போக்கிடவும் பாவிகளை கை தூக்கிடவும், பாசம் கொண்ட அன்பு ஏசையா வெற்றி வேந்தராய் பவனி போகிறார். பாசம் கொண்ட அன்பு ஏசையா வெற்றி வேந்தராய் பவனி போகிறார். இயேசு ராஜா முன் செல்கிறார், ஓசன்னா நாம் பாடுவோம். இயேசு ராஜா முன் செல்கிறார், ஓசன்னா நாம் பாடுவோம். அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஜெயம் ஜெயம். அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஜெயம் ஜெயம்.
Hosanna, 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 Hosanna.
பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. முன்னும் பின்னும் சாலேம் நகர் சின்ன பாலர் பாடினார். முன்னும் பின்னும் சாலேம் நகர் சின்ன பாலர் பாடினார். அன்று போல இன்று நாமும் அன்பாய் துதி பாடுவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. ஓசன்னா பாடிடுவோம். ஓசன்னா பாடிடுவோம். ஓசன்னா பாடிடுவோம். ஓசன்னா, ஓசன்னா. சின்ன மரி மீதில் ஏறி அன்பர் பவனி போனார். சின்ன மரி மீதில் ஏறி அன்பர் பவனி போனார். இன்னும் என் அகத்தில் அவர் என்றும் அரசாளுவார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. ஓசன்னா, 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 ஓசன்னா. பாவம் அதை போக்கவும் இப்பாவியை கை தூக்கவும். பாவம் அதை போக்கவும் இப்பாவியை கை தூக்கவும். பாசமுள்ள இயேசையா பவனியாக போகிறார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. பாலர்களின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். பாலர்களின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். ஜாலர் வீணையோடு பாடி தானே முத்தி செய்குவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. ஓசன்னா பாடிடுவோம்.
ஓசன்னா பாடிடுவோம்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நல் மேய்ப்பரின் குரலை கண்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், ஆசிர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நல் மேய்ப்பரின் குரலிலே இயேசு கிறிஸ்து பவனியாக எருசலேமுக்கு சென்ற நாளை தியானிக்க இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து எருசலேமிலே ஒரு கழுதையின் மேல் ராஜாவாக பவனி சென்ற ஒரு நாள். யூத ஜனங்கள் எல்லாரும் அவருடைய வருகையை அன்போடும் தங்களுடைய வஸ்திரங்களை விரித்து ஆரவாரத்தோடும் ஓசன்னா ஓசன்னா என்று கூறிக்கொண்டே அவரை வரவேற்ற அந்த நாள். எதற்காக இந்த ராஜா கழுதையின் மேலே வர வேண்டும்? பொதுவாக ராஜாக்கள் எல்லாருமே குதிரையின் மீது வருவது வழக்கம். ராஜாக்கள் என்றால் அந்த தேசத்தில் இருக்கிற மிகவும் வேகமான குதிரை அவரிடத்தில் இருக்கும். புகழ்பெற்ற குதிரைகளை ராஜாக்கள் பயன்படுத்துவது வழக்கம். ஒருவரை ராஜா உயர்த்த வேண்டும் என்றால் அவர்களுக்கு ராஜாவினுடைய குதிரையை கொடுப்பதும் வழக்கம். வேதாகமத்திலே அநேக முறை இந்த நிகழ்வுகளை நாம் பார்க்க முடிகிறது. பார்வோன் ராஜா யோசேப்பை உயர்த்தும் போது தன்னுடைய அந்த குதிரை வாகனத்திலே யோசேப்பை ஏறி இந்த எகிப்து தேசம் முழுவதும் வரும்படியாக செய்கிறார். எஸ்தர் புஸ்தகத்திலே நாம் பார்க்கும்போது மொர்தெகாய் அவரும் ராஜாவினுடைய குதிரையின் மீது ஏறி வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அது மாத்திரமல்ல, தாவீதின் குமாரனாகிய சாலொமோனும் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்படுகிற வேளையிலே தாவீது ராஜாவின் குதிரையின் மீது அவர் வலம் வருகிறார். ஆனால் இயேசு கிறிஸ்து அண்ட சராசரங்களையும் படைத்த யூத ராஜசிங்கம் என்று அழைக்கப்படுகிற இந்த ராஜா தாழ்மை உள்ளவர். தாழ்மைக்கு அடையாளமாக ஒரு கழுதையின் மீது அவர் பவனியாக வருகிறார். உலகத்தை வெல்ல செல்வதற்காக வேகமான குதிரையிலே செல்ல இவர் உலகத்தார் ராஜா போல அல்ல, இவர் உலகத்தை ரட்சிக்கும் வண்ணமாக வந்த இந்த ராஜா தாழ்மையுடையவராக அந்த கழுதையின் மீது பவனியாக வருகிற நாளை நினைவு கூறுகிறோம். மல்கியா தீர்க்கதரிசியின், சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே தீர்க்க தரிசனமாக சொன்னப்பட்ட அந்த வார்த்தை, அவர் மரியின் மீதும் மரியாகிய குட்டியின் மீதும் பவனியாக வருவார் என்ற அந்த தீர்க்க தரிசன வார்த்தையை இயேசு கிறிஸ்து நிறைவேறும் வண்ணமாக இந்த குருத்தோலை ஞாயிறு அன்று அவர் கழுதையின் மீது தாழ்மை உடையவராக அவர் செல்கிறார்.
பொதுவாக உலக ராஜாத்தார் தங்களுடைய வெற்றியை காண்பிக்கும் வண்ணமாக பட்டயத்தை கையில் ஏந்திய வண்ணமாக செல்வார்கள். ஆனால் இவர் கையிலே பட்டயம் இல்லை. இவர் கையிலே உலகத்தில் உள்ள அநேக வியாதியஸ்தரை குணப்படுத்தும் வல்லமை இருந்தது. திரளான ஜனங்கள் அவரை அவருடைய வஸ்திர ஓரத்தை தொட்டு குணப்பட வேண்டும் என்று ஆசையோடு அவரை நெருக்கினதையும் நாம் வேதாகத்திலே பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட தாழ்மை உள்ள கடவுள் பவனியாக சென்று அந்த தேசத்தை ரட்சிக்கும்படியாக வந்தார். ஆனால் அந்த ஜனங்களோ உலகத்தரமான ரட்சிப்பை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். யூத சமுதாயத்தினர் குறிப்பாக ரோம அரசாங்கத்துக்கு உட்பட்டு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்ட வேண்டிய அந்த வரிகளை பெரும் பாரமாக எண்ணிக்கொண்டு இயேசு கிறிஸ்து அந்த வரியிலிருந்து அவருக்கு உலகத்தரமான விடுதலையை தருவார் என்று எண்ணி அவரை ராஜாவாக ஓசன்னா ஓசன்னா, இப்பொழுதே எங்களை ரட்சித்து கொள்ளும் என்று பாடினார்கள். ஆனால் அவருடைய ரட்சிப்பு உலகத்தரமான வரிகளிலிருந்து அல்ல, ஆவிக்குரிய ரட்சிப்பு என்பதை யூதர்கள் உணர்ந்தாமல் போய்விட்டார்கள். இயேசு கிறிஸ்து தாழ்மை உள்ளவராக வரவில்லை. அவர் தாழ்மை உள்ளவராக மாத்திரமல்ல, ரட்சிக்கிறவராகவும் வருகிறார். அவருடைய பெயர் மத்தேயு எழுதின சுவிசேஷம் முதல் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே இயேசு என்னும் நாமமுடையவராக நம்மை ரட்சிக்கும்படியாக வந்ததாக வசனம் கூறுகிறது. அந்த இரட்சகரை நாம் இந்த குருத்தோலை ஞாயிறில் ஏற்றுக்கொள்ளும்போது நம்மளுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக ரட்சிப்பு உண்டு. சகேயு என்கிற ஒரு ஆயக்காரனுடைய வீட்டிற்கு இயேசு செல்லும்போது அந்த சகேயுவினுடைய வாழ்க்கை மாறுகிறது மாத்திரமல்ல, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதையும் நாம் பார்க்க முடிகிறது. நம்மளுடைய வாழ்க்கையிலும் இயேசு கிறிஸ்துவை நம்மளுடைய சொந்த இரட்சகராக நாம் ஏற்றுக்கொள்வோம் என்றால் நம்மளுடைய வாழ்க்கையிலும் ரட்சிப்பு உண்டு. நம்ம வீட்டுக்கும் இயேசு கிறிஸ்து வந்து ரட்சிக்கிறவராக வந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். மூன்றாவது தன்மை, இந்த இயேசு கிறிஸ்துவினுடைய தன்மை இந்த நாளிலே பார்க்க வேண்டும் என்றால், முதலாவது தாழ்மை உள்ளவராக கழுதையின் மீது வருகிறார், ரட்சிக்கிறவராக வருகிறார். மூன்றாவது அவர் பரிசுத்தம் உள்ளவர்களாய் வருகிறார். இந்த பரிசுத்தத்திற்கு அடையாளமாக ஜனங்கள் எல்லாரும் அவரை காணும்போது குருத்தோலையை ஏந்தி அடையாளமாக காட்கிறார். குருத்தோலை எவ்வண்ணமாக பரிசுத்தம் உள்ளதாக இருக்கிறதோ, தூய்மை உள்ளதாக இருக்கிறதோ, நறுமணம் வீசுகிறதா இருக்கிறதோ, அவ்வண்ணமாக அவரை ஏற்றுக்கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் அவர் தூய்மைப்படுத்துகிறார், பரிசுத்தமாக மாற்றுகிறார். குருத்தோலைகள் எவ்வண்ணமாக ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதோ அதை அழகான பொருட்களாக வடிவமைக்க முடிகிறதோ, அவ்வண்ணமாக நம்மளுடைய வாழ்க்கையும் He can shape our lives into beautiful things. ஆனால் காய்ந்து போன ஓலையை வைத்து ஏதாகிலும் செய்வது ரொம்ப கடினம். குருத்தோலைக்கு ஒரு தன்மை உண்டு, அது பரிசுத்தம் உள்ளது, அது எப்பொழுதுமே உயர்வாக இருக்கும், ஒரு நறுமணம் வீசுகிற ஒரு ஃப்ரெக்னஸ் தன்மை உண்டு. இந்த குருத்தோலையை அடையாளமாக ஜனங்கள் இயேசுவினிடை காண்பிக்க இது பரிசுத்தமுள்ள அடையாளம், இது பரிசுத்த தேவன் பவனியாக வருகிறார் என்பதற்கு அடையாளம். இந்த குருத்தோலை ஞாயிறிலே இயேசு கிறிஸ்துவினுடைய மூன்று தன்மைகளை நாம் தியானித்தோம். முதலாவது, அவர் தாழ்மை உள்ளவர். தாழ்மைக்கு அடையாளமாக கழுதையின் மீது அவர் பவனியாக வருகிறார். இரண்டாவது காரியம், அவர் இரட்சிக்கிறவராயிருக்கிறார். இரட்சிக்கும்படியாக நம்மை அவர் தேடி வந்திருக்கிறார். மூன்றாவது காரியம், அவர் பரிசுத்தம் உள்ளவர். அந்த தேவனை நாம் நம்மளுடைய வாழ்க்கையிலே ஏற்றுக்கொள்ளும் போது தேவன் நம்மை தாழ்மை உள்ளவராக மாற்றுகிறார், நம்மை இரட்சிக்கிறார், பரிசுத்தமாக அனுதினம் மாற்றி நம்மை பலப்படுத்தி வழிநடத்த அவர் வல்லவராயிருக்கிறார். அவர் அண்டிக் கொள்கிற ஒவ்வொரு ஜனத்தையும் தேவன் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். இந்த குருத்தோலை ஞாயிறிலே நம்மளுடைய வாழ்க்கையை இயேசு கிறிஸ்துவுக்கென்று அர்ப்பணிக்கும் போது தேவன் நம்மளுடைய வாழ்க்கையை குருத்தோலை எவ்வண்ணமாக அழகாக வடிவமைக்கத்தக்கதாக இருக்கிறதோ, நம்மளுடைய வாழ்க்கையும் தேவன் ஒரு புது வடிவு கொடுத்து, ஒரு புது ஷேப் கொடுத்து நம்மை அழகாக மாற்றுகிறவராயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே, இந்த உலகம் முடிந்த பிறகு பரலோக ராஜ்யத்திலே நடக்கிற நிகழ்வுகளிலும் பரிசுத்தவான்கள் இயேசு கிறிஸ்து முன்பு குருத்தோலை ஏந்தியவராக நிற்க கண்டேன் என்று யோவான் தன்னுடைய வெளிப்படுத்தின விசேஷத்தில் எழுதுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த குருத்தோலை ஞாயிறிலே இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்வோம். சொந்த இரட்சகராக நம்மளுடைய பாவங்களிலிருந்து அவர் நம்மை விடுவித்து ஒரு நித்திய வாழ்வின் நம்பிக்கையை தந்து அற்புதமாக அதிசயமாக நம்மை வழி நடத்துவாராக. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். குருத்தோலை ஞாயிறு திருச்சபையிலே எவ்வண்ணமாக ஒரு முக்கியமான அடையாளமாக நீர் அந்த எருசலேம் வீதியிலே பவனியாக சென்றதை எவ்வண்ணமாக ஜனங்கள் உம்மை ஏற்றுக்கொண்டு தங்களுடைய வஸ்திரங்களை விரித்து குருத்தோலைகளை ஏந்தி ஓசன்னா ஓசன்னா என்று பாடினார்களோ, எங்களை இரட்சித்துக் கொள்ளும் என்று ஆரவாரமாக கோஷங்களை எழுப்பினார்களோ, எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். எங்களையும் ரட்சிக்கும்படியாக இந்த நாளிலே நீர் வருவீராக. எங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற பாவங்கள், கறைகள், குற்றங்கள், எங்களுடைய மீறுதல்கள், அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் எங்களை விட்டு நீக்கி போட உம்மை நோக்கி வேண்டுகிறோம். உம்மை ஏற்றுக்கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீர் மாற்றி இருக்கிறீர். சகேயுனுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொடுத்து அந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்னேன். எங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை தருவீராக. பரிசுத்தராகிய உம்மை நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது எங்களுடைய வாழ்க்கையும் நீர் பரிசுத்தமாக மாற்றுகிறீர். இரட்சகராகிய உம்மை நாங்கள் பார்க்கும்போது எங்களுடைய வாழ்க்கையும் நீர் ரட்சிக்க வல்லவராயிருக்கிறீர். எங்களுடைய வாழ்க்கையில தாழ்மையை கற்றுக்கொள்ள நீர் கிருபை செய்வீராக. நீர் எவ்வளவாக உம்மை தாழ்த்தினவராய் இந்த பூலோகத்திலே காணப்பட்டீர். உம்முடைய பிறப்பு ஒரு தாழ்மை, மாட்டு தொழுவத்திலே பிறந்தீர். ஒரு தச்சனுடைய குமாரனாக நீர் வளர்ந்தீர், அதிலும் ஒரு தாழ்மை. ஊழிய காலங்களிலே மனுஷகுமாரன் தலை சாய்க்க இடமில்லாமல் இருக்கிற ஒரு நிகழ்வையும் நாங்கள் பார்க்கிறோம். அவ்வளவாக தாழ்மை உடையவராக உம்முடைய ஊழியம் செய்து மரித்து உயிரோடு எழுந்து போது பவுலடியார் பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே குறிப்பிடுகிறார், அவர் தம்மை சிலுவை மரண பரியந்தம் தாழ்த்தினதினாலே எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவர் கொடுத்தார் என்று. பிறப்பிலிருந்து மரண பரியந்தம் பிதாவினுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிந்தவராய் நீர் தாழ்மையை தரித்து கொண்டீர். அந்த தாழ்மையை எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் தரித்து கொண்டு இந்த குருத்தோலை ஞாயிறிலே உம்மை பற்றி கொண்டு ஒரு வெற்றி உள்ள ஜீவியம் வாழ நீரே கிருபை செய்வேன் என்று எங்கள் இரட்சகர் இயேசு மூலமாக ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
நானே நல்ல மேய்ப்பன், நானே நல்ல மேய்ப்பன், இந்த உலகை ஆளும் மேய்ப்பன், இந்த உலகை ஆளும் மேய்ப்பன். மந்தை மேய்க்கும் மேய்ப்பனாய், விந்தையான மைந்தனாய், மந்தை மேய்க்கும் மேய்ப்பனாய், விந்தையான மைந்தனாய், விந்தை நீக்கும் நேசனாய், நிந்தை நீக்கும் நேசனாய் வந்தேன் சொந்தமாய். நானே நல்ல மேய்ப்பன், நானே நல்ல மேய்ப்பன்.